காட்ட பார்த்து மேட்ட பார்த்து கலங்கி நிக்க மாட்டோமப்பா. சாமி சரணம் சாமி.
நாங்கள் தமிழ்நாடு மாநிலத்திலிருந்து வரோம் சாமி. இங்கே வந்தால் கஞ்சி கிடைக்கும், தண்ணி கிடைக்கும்னு நாங்கள் கரிமலை ஏறி வரோம். இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்கிறாங்க. கடைக்காரங்களாம் ஊறப்பட்ட ரேட்டு தைக்கிறாங்க. இல்லாதவங்க வராங்க, தண்ணியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கஞ்சி ஊற்ற கொடுவாங்க.
எங்கேயுமே தண்ணி இல்லைங்க, எங்கேயுமே தண்ணி கிடையாது.
எங்கேயுமே தண்ணி இல்லை. இங்க வந்தா விடுவாங்க தான் சாமிங்களாம் எல்லாம் வராங்க. கீழ இருந்து பட்டினியா எல்லாமே வராங்க. தண்ணி கூட கொடுக்குறாங்க. கஞ்சி இல்லைன்னா வயிற்றுக்கு என்ன சாமி பண்ணுவாங்க? எல்லாம் ஊறப்பட்ட ரேட்டுக்கு விலையெல்லாம் விற்கிறாங்க. குழந்தைங்களாம் என்ன சாமி பண்ணும்?
குட்டி சாமி எல்லாம் கூட்டிட்டு வர்றோம்.
இங்க வந்தா கரிமலை உச்சிக்கு வந்தா கஞ்சி கிடைக்குன்னு தான் எல்லாம் வரோம். இந்த சேவா சங்கத்துல எதுவுமே காசு வாங்குறது இல்ல, இலவசமா தான் எல்லாமே பண்றாங்க. அதுக்கே இந்த மாதிரி தடை பண்ண என்னங்க சாமி? கேரளா கவர்மெண்ட் என்ன பண்ணும்?
ஏதாவது
சபரிமலைக்கு வந்தா கேரளா கவர்மெண்ட் எல்லா சாமியெல்லாம் நல்லபடியா பார்த்துட்டு தான் வருது. இன்னும் குழந்தைங்க எல்லாம் வராங்க. அந்த சாமிங்கெல்லாம் மேல வர சாமி கஞ்சி கொடுப்பாங்க, எல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிடலாம்னு தான் வருவாங்க. இப்ப அந்த குழந்தைங்க எல்லாமே அதான் வராங்க.
ஆனா இங்க எந்த சௌகரியமே இல்லைங்க.
ஒரு அடிப்படை தண்ணி, வாட்டர், குடிக்கிற தண்ணி, அதை கூட கொடுக்க விடாம பண்றாங்க. எந்த வகையில நியாயம் சாமி?
தண்ணி பாட்டில் கேட்ட கூட தண்ணி தரல.
இதை நீங்க கேரளா அரசாங்கம் தயவு செய்து இந்த இடத்துல
தண்ணி பாட்டில் வேணும்னா 50 ரூபாய் கேக்குறாங்க.
தண்ணி பாட்டில் மேல கொண்டு போகலாம் தடையும் பண்றாங்க.
அதுதான் இதுல 80 ரூபா சாமி இந்த வாட்டர் can.
சும்மா கொடுக்க தண்ணி 60 ரூபா பாட்டில போட்டு விற்கிறாங்க.
மட்டும் இதுக்கு மட்டும் பண்ணிக்கிறீங்க, மேலே எடுத்துட்டு வரக்கூடாது காலி பாட்டிலுக்கு.
ஆனா இங்க விக்கிறது பூரா
சாப்பாடு 100 ரூபா, 150 ரூபா கொண்டு வராங்க. ஒவ்வொரு சாமி சாப்பாடு இல்ல, காசு இல்ல சாமி, எப்படி சாமி சாப்பிடுறது?
இதெல்லாம் சும்மா சேவா சங்கத்துல இருந்து போடுறாங்க.
ஒரு தோசை வேணும்னா 40 ரூபாய்.
மறுபடியும் குழம்பு கேட்டா அதுக்கு தனியா காசு கேட்கறாங்க. இதெல்லாம் கேரளா கவர்மெண்ட் முன்னெடுத்து செய்யணும் சாமி. மறுபடியும் இந்த சேவா சங்கம் தொடங்கணும். சாமிமார்களை எல்லாம் கேட்டுக்கிறோம், அதான் கேட்டுக்கிறோம். எல்லா குழந்தைங்க
மட்டும் போதும் சாமி.
மறுபடியும் அனுமதி கொடுத்தே ஆகணும் சாமி.
நல்லபடியா அன்னதானம் பண்ணணும்.
கவர்மெண்ட்ல வந்து அனுமதி கொடுத்து சேவா சங்கத்தை
கையெடுத்து அரசாங்கம் தயவு செய்து இந்த சேவா சங்கம் மறுபடியும்
ஒரு கவர்மெண்ட் மட்டும் இல்ல, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா தமிழ்நாட்டில இருந்து வராங்க.
நான் இந்த முறை வந்து அரிசி வேற கொண்டு வந்தேன். சரி, நம்ம
வாங்க, இல்லாதவங்க இருமுடியோட சுமந்து அரிசி கொண்டு வராங்க. சேவா சங்கத்துக்கு கொடுத்தா 4 பேர் சாப்பிட வேண்டிய அரிசி கொண்டு வராங்க. அவங்களுக்கு என்ன இவ்வளவு மலை ஏறி வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆனா அது கூட பிரயோஜனம் இல்லாம இருக்கு.
அது கூட மனசாட்சி இல்ல.
இங்க வரோம், இங்க சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். இப்ப இன்னைக்கு வந்ததுமே இல்லைங்கிறீங்க.
அதான் இந்த கேரளா கவர்மெண்ட் கண்டிப்பா நடத்தணும். இந்த சேவா சங்கம் அப்படி தொடரணும்.
உயர்நீதிமன்றம் இதை தயவுசெய்து
ஐயப்பன் பக்தர்கள் யாரும் பட்டினியா போக கூடாது. வயிறால சரி மனசால சாமிக்கு முன்னும்.
எந்த ஒரு வியாபாரம் சிறப்பாக
எல்லாம் அடிவாரத்துல இருந்து அதான் வராங்க.
ஆனா நீங்க கடைகளுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறீங்க. ஆனா சாமி பக்தர்களுக்கு எந்த முன்னுரிமையும் இல்ல.
முன்னாடி வாங்க சாமி. இந்த சாமிக்கெல்லாம் என்ன தெரியும்? மேல கிடைக்கும் நாங்க சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிறோம்.
இந்த சாமிக்கெல்லாம் என்ன தெரியும்? நாங்க அங்கிருந்து கூட்டிட்டு வர்றோம்ல சாமி. சாமிக்கு ஒரு தண்ணி கூட இங்க கொடுக்கறது இல்ல.
கஞ்சி போடுவாங்க, கஞ்சி போடுவாங்க. இந்த வருஷம் ஒன்றும் சரியில்லை.
வயசானவங்க எல்லாமே வராங்க.
பாரு, குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வர்றோம்ல.
செஞ்சதும் தடை பண்றீங்களே, புதுசா உருவாக்க தேவையில்ல, அரசாங்கம் புதுசா செய்ய தேவையில்ல, ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிறவங்களே தடை பண்ணா என்ன சாமி?
அவங்க ஒரு ரூபா வாங்குறதில்ல சாமி, அன்னதானம் தான் போடுறாங்க.
கஞ்சி போடுறாங்க.
எல்லாம் மறுபடியும்
ஒரு கிளாஸ் தண்ணி 30 ரூபா.
30 ரூபா
ஒரு கிளாஸ் தண்ணி
இது வந்து கோயில் நிர்வாகமும் அரசாங்கமும்
வசதி வாய்ப்பு இருந்தா நம்ம
ஆமா
ஆமா சாமி, ஏன்டா எல்லாமே கரிமலை உச்சியில வந்து அன்னதானம் இருக்கும், தண்ணி இருக்கும்.
போன வருஷம் சாப்பிட்டீங்க, இதே வழக்கம் போல வந்தங்க. மூலிகை தண்ணி கொடுத்தாங்க இந்த இடத்துல போன வருஷம்.
இந்த வருஷம் இதை நம்பி தான்
இது வந்து நம்பிதான் நாங்க வந்தோங்க.
இந்த வருஷம் அன்னதானம்
இல்ல.
இதே வந்துட்டு கீழே கோயிலான கீழே அடிவாரத்துல வந்துட்டு கீழே கோயிலான வந்துட்டு அடிவாரத்துல வசூல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அன்னதானத்துக்கு கொடுக்குறவங்க கொடுக்கலாம் பைசா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்துட்டு அன்னதானம் இல்ல, எதுவுமே இல்லை, குடிக்க தண்ணி கூட இல்ல, எதுவுமே இல்ல. எதுவுமே இல்லாத எப்படி ஜனங்க நாங்கெல்லாம் வந்து போறது பக்தருங்க?
தயவு செய்து டிவி வந்து டெலிகாஸ்ட் வந்து இன்னைக்கு நியூஸ் சேனல்ல
இது வந்துட்டு எங்களுக்காச்சும் பரவாயில்ல, இதுக்கு மேல வர்ற பக்தர்களுக்காச்சும் கொஞ்சம் நாளைக்கு இருந்து வர்ற பக்தர்கள்னா சாப்பிட்டு தண்ணி கிடைக்கட்டும் அவங்களுக்கு. அதுக்காக நாங்க வேண்டி கேட்டோம்.
கரிமலை உச்சியில வந்து தண்ணி நாக்கு வாண்டு போனாலும் கூட தண்ணி இல்லை.
மயக்கம் மட்டும் விழுந்தாலும் தண்ணி
மணிகண்டால மயக்கம் போட்டு வந்தா கூட தண்ணி இல்லை, மூஞ்சில் வலிக்க கூட தண்ணி இல்லை.
ஆனா காசு கொடுத்தா தண்ணி உண்டு.
காசு கொடுத்தா
நிர்வாகம் சொல்லுது, நாங்க கீழ இருந்து மேல வரைக்கும் எல்லா சௌகரியமும் பண்ணி கொடுத்துருக்கிறோம். அதனால தான் நாங்க அன்னதானத்துக்கு.